நைட் டைம் ஸ்கைல planets எல்லாம் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஆப் தாங்க சொல்ல போறேன். ஸோ வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நைட் டைம் பார்த்தீங்கன்னா மூன் வந்து ஈஸியா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம பூமிக்கு பக்கத்தாலே இருக்கனால நல்லா பெருசாவே தெரியும். ஆனா இந்த ஜூபிட்டர், மார்ஸ், வீனஸ் இந்த மாதிரி planets பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா அது நம்ம பூமியில இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கு. ஆனா ஒரு சில டைம் நம்ம வானத்தை பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் மின்னிக்கிட்டே இருக்கும் நல்லா பிரைட்டா. ஆனா அதை நட்சத்திரம் நினைச்சிட்டு இருப்போம். அதாங்க இல்ல, அதுல பிளானட்ஸுமே இருக்குங்க. சோ அதை கூட நீங்க இந்த ஆப்ல பாத்துக்கலாங்க. எந்தெந்த planets எங்க இருக்கு எல்லா டீடைல்ஸுமே இதுல இருக்குங்க. அது போக அந்த பிளானட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த டச் பண்ணா போதுங்க, அதோட டீடைல்ஸ் எல்லாம் வந்துடும்.
அப்படியே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா சன்னு பார்த்தீங்களா, இங்கே தாங்க இருக்குது சன்னு. ஆக்சுவலாக அது செங்கல், ஆனால் சன் வந்து நம்மளுக்கு கீழே இருக்குது. அதுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா சாட்டின் இருக்குது, வீனஸ் இருக்குது. அப்படியே இந்த சன் என்ன ஆகும்னா அப்படியே சுற்றி காலையில் அந்த வழியே உதயம்.
இந்த ஆப் இதாங்க, இது நீங்க ஆப் ஸ்டோர்லயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கைல planets பார்க்கறதுக்கு நிறைய ஆப் இருக்குங்க. நான் இந்த ஆப்ல தான் பார்த்தேன். சரி, எத்தனை பேர் ஸ்கைல இருக்கிற இந்த மூணு நட்சத்திரம் ஒரே லைன்ல இருக்கிறத பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க.